ஹாய், உங்கள் Ride with me Vani. மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி அப்படின்னு சொல்லி நம்ம உடலில் உள்ள அனைத்து வலிகளையுமே போக்கக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்ட இந்த மூங்கில் அரிசியை வச்சு தான் நாம் இந்த வீடியோவில் வந்து இட்லி, தோசை, பணியாரம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மாவு எந்த அளவில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மூங்கில் அரிசி அதிக மருத்துவ குணம் கொண்டது. அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய வாழ்நாளோட இறுதி டைமில் வந்து தன்னுடைய அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குற மாதிரி விதைகளை உருவாக்கி விட்டுட்டு போகிறது தான் இந்த மூங்கில் அரிசி. இது 60 ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இதோட பயன்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க, எப்படி நாம் இந்த மாவுகளை எடுத்து அரைச்சி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி இட்லி, தோசை, பணியாரம் ஊற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூங்கில் ரைஸ் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு மூங்கில் அரிசி எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு அதை 2-3 தரம் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். இது குறைஞ்சது 8 மணி நேரம் ஊறணும். நான் வந்து இந்த அரிசியை காலையிலேயே ஊற வச்சுட்டேன். நம்ம அரிசி எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிறலாம். இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியிலேயே ஊற வச்சிடலாம். நம்ம அரை டம்ளர், அந்த எந்த டம்ளரில் வந்து அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தும் கொஞ்சமாக வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிறலாம். இதையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சிடலாம். நல்லா இந்த இது மூணுமே வந்து ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த மூங்கில் அரிசி சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போது மிக்சி ஜாரில் இந்த மூங்கில் அரிசியை மாற்றிக்கிறலாம். நம்ம தண்ணி நல்ல தண்ணி தான் ஊற்றி ஊற வச்சோம். ஸோ தண்ணியோட தேவையான அளவு தண்ணியோட வந்து நம்ம மூங்கில் அரிசியை ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த மூங்கில் அரிசியை வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இது கூடவே அந்த வெந்தயமும் உளுந்தும் ஊற வச்சுருந்தீங்களா அந்த இதை ஆட் பண்ணிவிட்டு கூடவே அரிசியையும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து அரைச்சிக்கிறலாம். கொஞ்சம் பொடி ரவை பதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது காலையில் பாருங்கள், மாவு அழகாக வந்துட்டு புளிச்சு வந்துருச்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். கரண்டியில் மாவு எடுக்கும் பொழுது அழகாக அது அந்த புளிச்சது உங்களுக்கு தெரியும். சூப்பராக வந்துட்டு மாவு ரெடியாக இருக்குது. இப்போது இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம்.
தண்ணி வந்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இட்லி ஊற்றுற பதத்துக்கு மாவை வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம தட்டு இட்லி ஊற்றுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்திருக்கேன். ஸோ அந்த தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி இருக்க அந்த மூங்கில் அரிசி மாவில் இருந்து 2 கரண்டி மாவை இந்த தட்டில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு டிக் பண்ணி லெவல் படுத்தியாச்சு. ஸோ லெவல் படுத்திட்டு இப்போது ரெடியாக வந்து நான் ஸ்டீமரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது அது பாருங்கள், நல்லா அந்த ஸ்டீமர்லேருந்து ஆவி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதில் வந்து இந்த தட்டை வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இந்த தட்டு இட்லி வந்து குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நாம் தோசை எப்படி வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் ஊற்றி காட்டுறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாச்சு. தோசை தவா ரெடியாக காஞ்சி இருக்குது. ஸோ அதில் ஒரு 2 கரண்டி மாவை விட்டு நல்லா நம்ம நார்மலாக எப்படி தோசை வார்ப்போமோ அதே மாதிரி வார்த்து விட்டுக்கரலாம். பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மாவு எந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா தோசையை வந்து வார்த்து விட்டாச்சு. இப்போது இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கரலாம். சுற்றி எல்லா பக்கமும் விட்டாச்சு. சூப்பராக குக்காகி வந்துருச்சு. இப்போ நாம் இந்த தோசையை வந்து திருப்பி போட்டுக்கரலாம். இந்த தோசையை நம்ம ஓரங்கள் எடுத்து விட வேண்டியதே இல்லை, அவ்வளவு சாஃப்டாக சூப்பராக வந்து வருது. நல்லா திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், உங்களுக்கு தோசையை பார்க்கும் பொழுதே எவ்வளவு அருமையாக அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்ததாக வந்து நம்ம பணியார சட்டியை ரெடியாக அடுப்பில் ஆயில் விட்டு வச்சுருக்கோம். இது சூடாயிருச்சு. இப்போது எல்லா குழிகள்லையுமே வந்துட்டு மாவை வந்து நம்ம ஒவ்வொரு குழியிலையாக வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து குக் ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் இட்லி வந்து குக்காக எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இட்லி சூப்பராக குக் ஆயிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ தான் நான் உங்களுக்கு ஒரு தட்டில் மாற்றி காட்டுறேன். நம்ம இட்லிக்கு வந்து ஓரங்களே எடுத்து விடலை, அப்படியே வந்துட்டு திருப்பி விட்ட உடனே சூப்பராக வந்து ஒட்டாமல் வந்துருச்சு. நம்ம இந்த மாவில் சோடாப்பு எதுவுமே நம்ம சேர்க்கலை, ஒன்லி உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்க்கும்பொழுது அப்படியே இட்லி மாதிரியா இருக்குது, கேக்கு மாதிரி இருக்குது. அதோட கலருக்கும் அந்த சாஃப்ட்னஸ்க்கும் அந்த ஸ்ட்ரக்சருக்கும் பார்க்கும்போது அப்படியே யாரும் பார்த்தா கேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இட்லி தயாராகிடுச்சு. இப்போது நம்ம போய் இந்த பணியாரத்தை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக்காகி உப்பி வந்துருச்சு. பணியாரமே பாருங்கள், அந்த குழியில் வந்து ஒட்டவே இல்லை.
ஓரங்களையுமே நம்ம எடுத்து விடலை, அப்படியே வந்து சூப்பராக திருப்பி விட்டவுடனே திருப்புது. நல்லா அதோட கலரை பாருங்கள், நல்லா ப்ரௌனாக சூப்பராக கோல்டன் கலராக அருமையாக வந்து குக் ஆயிருச்சு. ஸோ நாம் வந்து இந்த அரிசியில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது இல்லைங்களா? நாம் இது ரொம்ப ரேட் அதிகம் அப்படின்னாலும் அடிக்கடி யூஸ் பண்ண முடியாட்டியாவது ரேராவது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து இந்த அரிசி மூலமாக நமக்கு கிடைக்கிற அந்த பெனிஃபிட்ஸை வந்து நம்ம கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அரிசியை வந்து இப்போ ரைஸாக வச்சு அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் வந்து ரஃப்பாக ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இட்லி, தோசை, பணியாரம்னு நம்ம வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இதே அளவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வருங்க. அது இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், பணியாரமாக இருக்கட்டும், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரே மாவை வச்சு தான் உங்களுக்கு ஊற்றி காமிச்சிருக்கேன். ஸோ நான் இந்த வீடியோவில் சொன்ன அதே அளவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதுக்கு தேங்காய் சட்னி வச்சேன், பக்காவாக இருந்தது காம்பினேஷன். வீட்டில் எல்லாருமே என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. நமக்கும் காலையிலேயே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தோம் அப்படிங்கிற திருப்தி கிடைக்கும். Thank you.